துன்பம் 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 என்று இருக்கின்ற இடத்துக்குள்ளேயே ஒரு ஆறுதல் அடைவது என்பது மிக முக்கியம். உபனிஷத்திலே ஒரு கதை உண்டு. ஒரு தகப்பன் ஒரு சன்னியாசியை உமிழ்ந்து விட்டான் எச்சி. அந்த சன்னியாசி என்ன சொன்னான், நீ பன்றியாக போக கடவது என்று அவனுக்கு ஒரு சாபம் கொடுத்தான். சாபம் கொடுத்த உடனே அவனுக்கு பயம் வந்து விட்டது. நேரடியாக தன்னுடைய குழந்தைகளிடம் வந்தான். குழந்தைகளை பார்த்து, மூத்த பையனை பார்த்து சொன்னான், அப்பா நான் பன்றியா போகணும்னு சாபம் கொடுத்தார் முனிவர். ஆறு மாசம் டயம் கேட்டிருக்கேன் அதுக்கு பன்னி ஆகிறதுக்கு. நான் பன்றியா போய் எப்படி அந்த உருவத்துல வாழ முடியும்? நான் காட்டுக்குள்ள போயிடுறேன். நான் பன்றி ஆன பிற்பாடு நான் எங்கிருந்தாலும் என்னை தேடி பிடித்து என்னை கொன்று விடு. அந்த உருவத்துல என்னால வாழ முடியாது என்று அவர் சொன்னார்.